வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று நாஸ்டர்டாம் பற்றி பார்ப்போம். எதிர்காலம் எப்படி இருக்கும், மூன்றாவது உலகப் போர் எப்போது மூளும் என்பது பற்றியெல்லாம் முன்கூட்டியே கூறிய தீர்க்கதரிசி நாஸ்டர்டாம் அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் 110 மாடி கட்டிடம் தீவிரவாதிகளால் தகர்க்கப்படும் என்பதையும் அவர் 450 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்துள்ளார். பிரான்ஸ் நாட்டில் 1503 டிசம்பர் 14ஆம் தேதி பிறந்தவர் நாஸ்டர்டாம். தந்தை பெயர் ஜாக்ஸ், தானிய வியாபாரி. சிறு வயதிலேயே கிரேக்கம், லத்தீன், ஹிப்ரு ஆகிய மொழிகளை கற்று தேர்ந்த நாஸ்டர்டாம் ஜோதிட கலையையும் ஆழமாக கற்றார். தமது 16ஆம் வயதில் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். நூல் நிலையத்தில் அதிக நேரம் செலவிடுவது அவர் வழக்கம். ஜோதிட கலை பற்றிய புத்தகங்களை ஒன்று விடாமல் படித்தார். ஜோதிடத்தில் அவர் மூழ்கி கிடந்து அவருடைய பெற்றோருக்கு கவலை அளித்தது. மகன் டாக்டராக வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். அதன்படியே அவர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தார். 22 வயதில் டாக்டர் பரீட்சையில் தேறினார். டாக்டராக தொழில் புரிந்தார். அத்துடன் ஜோதிடம் பற்றி ஆராய்ச்சியும் தொடர்ந்தது. பெரிய இடத்தில் அவருக்கு திருமணம் நடந்தது. ஒரு மகனும் ஒரு மகளும் பிறந்தனர். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக 3 ஆண்டுகளே நீடித்து வந்தது. நாடு முழுவதும் பிளேக் நோய் பயங்கரமாக பரவியதில் அவர் மனைவியும் குழந்தைகளும் இறந்து போனார்கள். வாழ்க்கையில் விரக்தி அடைந்தார் நாஸ்டர்டாம். பல நாடுகளில் நாடோடி போல் சுற்றித் திரிந்தார். சில ஆண்டுகளுக்கு பின் அவர் வாழ்வில் வசந்தம் வீசியது. பிரான்ஸ் நாட்டு ராணி கேத்ரின் அவரை தன் மருத்துவ ஆலோசகராக நியமித்தார். ஆன் என்ற பணக்கார விதவையை மணம் புரிந்து கொண்டார். தனது 52வது வயது முதல் எதிர்காலம் பற்றிய முன் அறிவிப்புகளை சொல்ல ஆரம்பித்தார். அவருக்கு அவருடைய ஆருடத்துக்கு மிகவும் வரவேற்பும் இருந்தது, எதிர்ப்பும் இருந்தது. சிலர் அவர் மீது வழக்கும் தொடர்ந்தனர். 1565இல் நாஸ்டர்டாமுக்கு மூட்டு வலி ஏற்பட்டது. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார். தன்னுடைய மரணம் எப்போது நிகழும் என்பதை அவர் முன்கூட்டியே அறிந்திருந்தார். அதன்படியே மரணமும் அடைந்தார். அவர் விருப்பப்படியே அவருடைய உடலை செங்குத்தாக, அதாவது நிற்பது போல் புதைத்தனர். அவர் 62 ஆண்டுகளும் 6 மாதமும் தான் வாழ்ந்தார். இழிவான எவரும் என் மீது நடந்து செல்லக்கூடாது என்று அவர் கல்லறையில் எழுதப்பட்டிருந்தது. பிரெஞ்சு புரட்சியின் போது 1713இல் சிலர் அவருடைய கல்லறையை தகர்த்து அந்த தீர்க்கதரிசியின் மண்டை ஓட்டை வெளியே எடுத்தனர். ஒருவன் அந்த மண்டை ஓட்டில் மதுவை ஊற்றி குடித்தான். அந்த நொடியில் எங்கிருந்தோ ஒரு துப்பாக்கி குண்டு சீறி பாய்ந்து வந்து அவன் உயிரை குடித்தது. நாஸ்ட்ரடாம்ஸ் எலும்புகளை சேகரித்து மீண்டும் புதைத்தார்கள். புதிதாக ஒரு கல்லறை எழுப்பப்பட்டது. எதிர்காலம் பற்றி அவர் எழுதிய புத்தகத்துக்கு செஞ்சுரி என்று பெயர். அது 1568இல் அச்சிடப்பட்டு புத்தகமாக வெளிவந்தது. எதிர்காலம் பற்றி அவர் எழுதியுள்ள குறிப்புகள் ஒன்றுக்கு மேற்பட்ட அர்த்தங்கள் தொனிக்கும் அந்த வகையில் உள்ளது. எனவே முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும்போது அதற்கு ஏற்ப அர்த்தங்கள் கற்பிக்கப்படுகின்றன.
நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.